பெரிய விலைலாம் ஒன்றும் கிடையாது. இந்த சந்தையில் குறுக்கு ரோடு சந்தை என்ன அப்படி ஒன்றும் பெரிய விலைலாம் கிடையாது. நார்மலான விலை. நல்லா வந்து ஒரு நிர்வாகம், நல்ல நிர்வாகம் இங்கே. அதே மாதிரி நல்ல விதமாக பார்க்குறாங்க. நல்லா வந்தாலும் யாருக்கும் வந்து அப்படி பிரச்சனை இல்லை, நல்லா விதமாக செய்கிறாங்க.
நீங்கள் எவ்வளோக்கு இப்போ இந்த ஆடு வாங்குறீங்க?
இது வந்து இப்போ ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
போன வருஷம்லாம் எப்படி இருந்தது?
போன வருஷமும் வந்து அந்த அளவுக்குலாம் விலை இல்லை. போன வருஷமும் நான் பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அதே மாதிரி இந்த வருஷமும் பதினஞ்சு பதினாறு ரூபாக்குள்ளே வாங்கியிருக்கேன்.
பக்ரீத் பண்டிகைக்காக.
ஆமாங்க.
சரி, பேர் சொல்லுங்க.
பேர் இனாயத்துல்லா.
எங்கேருந்து வந்துருக்கீங்க நீங்கள்?
நம்ம ஜெயங்கொண்டத்துலேருந்து வந்திருக்கோம். ஆடு வாங்க தான் இங்கே என்ன எக்ஸ் ரோடு வந்தோம். என்ன விலைலாம் கரெக்டாக நார்மலாக தான் இருக்குது. ஒன்றும் அதிகமாகவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை, நார்மலாக போயிட்டுருக்கு.
என்ன ஃபங்க்ஷனுக்காக?
பக்ரீத் பக்ரீத் பண்டிகைக்காக நாளைக்கு நாளைக்கு பக்ரீத்து, நான் இன்றைக்கி ஆடு வாங்க வந்தோம்.
சரி,
ஆடெலாம் வந்து அதிகமாக போகணுன்னு நினச்சிட்டு வந்தாங்க. ஒன்றும் அதிகமான ரேட்லாம் போகல, நார்மலாக போயிட்டுருக்கு.
நீங்கள் இப்போ எத்தனை ஆடு வாங்குனீங்க?
நம்ம ஒன்று வாங்கியிருக்கோம்,
என்ன ரேட்டு?
பதினாறாயிரம்.
எவ்வளோ கிலோ வரும்?
அது இப்போ பதினெட்டு கிலோ வரும்.
பன்னெண்டு கிலோ வரும். அதான் ரேட்டு உங்களுக்கு கம்மியாக இருக்கா கூட இருக்கா?
நார்மலாக கரெக்டாக இருக்குது. ஒன்றும் அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை.
பேர் சொல்லுங்கள்.
நியாய நியாயமான ரேட்டு.
பேர்?
அமானுல்லா, ஜெயங்கொண்டம், ஜிப்ளி ரோடு.
ஊர்? மூணு மூணு ஆறு ஏழு எட்டு ஆடு இருக்கு.
கிட்ட பாருங்க, நீ வியாபாரி, நீ வியாபாரி சரக்கு போற.
வேணாம்.